நாம் தமிழர் கட்சியினரை தீவிரவாதிகள் என சித்தரித்து வருகின்றனர் என நாம் தமிழர் கட்சியின் கோவை மண்டல செயலாளர் அப்துல் வாகப் ஆதங்கம் தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் தமிழின தலைவர் என்று அழைக்கப்படுகின்ற விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் அறுபத்தி ஆறாவது பிறந்தநாளை கொண்டாடும் வகையிலும் பொதுமக்களுக்கு உதவும் வகையிலும் தமிழகம் முழுவதும் செந்தமிழன் சீமானின் ஆணைக்கிணங்க அனைத்து தொகுதிகளிலும் குருதி கொடை விழா நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு தொகுதியைச் சார்ந்த நாம் தமிழர் கட்சியின் சமூக பணியில் தலைநிமிர்ந்து நிற்கும் கோவை சாந்தி சோசியல் சர்வீஸ் மருத்துவமனையில் அறுபத்தி ஆறு பேர் குருதி கொடை அளித்து பிரபாகரனின் அறுபத்தி ஆறாவது பிறந்தநாளை கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நாம் தமிழர் கட்சியின் கோவை மண்டல செயலாளர் அப்துல் வாகப், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தெற்கு தொகுதியில் போட்டியிடுவதாகவும், இன்று தமிழினத்தின் ஒப்பற்ற இனத்தின் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் அறுபத்தி ஆறாவது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை மண்டலத்தில் ஒவ்வொரு தொகுதியிலும் குருதி கொடை வழங்கி வருவதாகவும், தெற்கு தொகுதியிலிருந்து நாங்கள் அறுபத்தி ஆறு பேர் இரத்த தானம் செய்ய முன்வந்துள்ளதாகவும், அதனை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள சாந்தி மருத்துவமனையில் குருதி கொடை அளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் நாம் தமிழர் கட்சியினரை அனைவரும் தீவிரவாதிகளாக சித்தரிக்கிறார்கள், தீவிரவாதிகளாகவே பார்க்கிறார்கள், ஆனால் நாங்கள் அனைவரையும் அண்ணன் தம்பிகளாக தான் பார்க்கிறோம் என்று தெரிவித்தார்.
வணக்கம். அப்துல் வஹாப், நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். வருகிற வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் தெற்கு தொகுதியில் போட்டியிடுறேன். இன்று தமிழினத்தின் ஒப்பற்ற இனத்தின் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்களின் அறுபத்தாறாவது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை மண்டலத்தில் ஒவ்வொரு தொகுதியிலும் குருதி கொடையை வழங்க முடிவு செய்து நாங்கள் அறுபத்தாறு பேர் குருதி கொடுக்க முடிவு செய்து இன்று சாந்தி மருத்துவமனையில் நாங்கள் குருதி கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒவ்வொரு தொகுதியும் உறவுகளும் ஒவ்வொரு தொகுதியிலும் அறுபத்தாறு பேர் இன்னைக்கு குருதி கொடுக்குறோம். மொத்த ஒட்டுமொத்த கோவையில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு பேர் குருதி கொடுக்க முடிவு செய்துள்ளோம். இந்த குருதி குருதி கொடுத்துட்டு
எதுக்காக அந்த குருதி கொடுக்கணும்னா?
எங் எங்கள் தலைவருடைய அறுபத்தாறாவது பிறந்த நாளுக்காக கொடுக்குறோம். எங்களை எங்களை வந்து தீவிரவாதிகளாக சித்தரிக்கிறார்கள், எல்லாரும் தீவிரவாதிகள் சித்தரிக்காங்க. நாங்கள் குருதி கொடுப்பவர்கள், மனிதநேயவாதிகள் என்பதை காட்டுவதற்காகவும் எங்களை அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த சமூகம் வந்து அந்த மாதிரி சொல்லுது. ஆனால் நாங்கள் எங்களை விட மனிதநேயவாதிகள் யாரும் இல்லை என்பதை காட்டுவதற்காக அண்ணன் எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நாங்கள் கோவை முழுவதும் மாவட்டம் முழுவதும் குருதி கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
உயிர்நேயவாதிகள் நாங்கள். நாங்கள் உயிர்நேயவாதிகள்.
நாங்கள் உயிர் நீதிவாதிகள் என்பதை காட்டும் அடையாளமாக இந்த குருதி கொடையை பாசறை முன்னெடுக்க முன்னெடுக்கிற இந்த நிகழ்வில் கலந்து முதலாளாக நான் குருதி கொடுத்தேன். அதன் பிறகு உறவுகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் குருதி கொடுக்க இருக்கிறார்கள்.